யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்கல்ல. மக்கள் வந்து காசு கொடுத்தா இல்லாத மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க, இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கலல்ல.
லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பியான ஃபீலிங்காக தான் இருக்கும்.
எதுக்கு திருப்பி ஆட்சி தொடர்றதுக்காகவா? அதுதானே.
இப்போ எலெக்ஷன் எல்லாம் வர்றதுனால அவங்க கொடுக்குறாங்க, கொடுத்து தான் ஆகணும்.
பொங்கலுக்காவது ஏதாவது செஞ்சாங்கன்னா தான் கொஞ்சம் மக்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த பொங்கலுக்கு நிறைய பேர் பணப்புழக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இந்த அஞ்சாயிரம் கொடுத்து இருந்தால் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த மூவாயிரம் வேண்டாங்கிறீங்களா? அப்படி
கொடுத்தா கண்டிப்பாக நான் வேணாம், நான் இருக்கிற நிலைமைக்கு வேணான்லாம் சொல்ல மாட்டேன் சார்.
ரொம்ப நல்லது.
கடந்த வருடம் தரல, அதுக்கு முந்தின வருடம் தரல.
ஆமாம், அது கொஞ்சம் நாங்கள் கவலைப்பட்டோம் தான்
சார். இந்த வருடம் பொங்கல் பரிசா மூவாயிரம் ரூபாய் தமிழக அரசு தருது, எப்படி பாக்குறீங்க?
ஓகே, இல்லாதவங்களுக்கு ஓகே. ஃப்ரீயாக கொடுக்குறது எப்போயா இருந்தாலும் மைனஸ் தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னு
கடந்த வருடம் தரல, அதுக்கு முந்தின வருடம் தரல.
ஆமாம், அது கொஞ்சம் நாங்கள் கவலைப்பட்டோம் தான், ஏன் கொடுக்கல? ஏன்னா அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் மக்களை எதிர்பார்க்குறாங்களே, இது மாதிரி செய்யணும் எல்லாம் எதிர்பார்க்குறாங்களே. ஆனால் அவங்க செய்யாத போது மக்கள் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ பஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
அது ஆயிரம் ரூபாய் அதெல்லாம்
இந்த சமயத்துல இது வேற தேவைதானா? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன்ல போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் பார்த்துருந்தா எப்படி சார் சொல்லுங்க பார்க்கலாம். மக்கள் வந்து அவன் ஓட்டு உரிமை வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்கல்ல, அப்போ அவங்களுக்காக வந்து நான் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏதாவது பண்ணி தான் ஆகணும்.
அப்போ ஓட்டுக்காக தான் மூவாயிரம் கொடுக்குறாங்கிறீங்களா? அப்படி
அப்படிலாம் இல்லை, வருஷம் வருஷம் கொடுக்கறது அது இவங்க பழக்கம் வச்சுட்டாங்க. போன ரெண்டு வருஷமாக கொடுக்காத போது அப்போ அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க மக்கள்.
கண்டிப்பாக.
ஆ இந்த வெள்ள நிவாரணம்லாம் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அது கூட சில பேர் கிடைக்கல, புரியுதுங்களா? நிறைய பேருக்கு கொடுத்தாங்க, சில பேருக்கு வந்து கிடைக்கல. அதே வந்து ரொம்ப பேர் ஃபீல் பண்ணாங்க, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் மழையில், எங்களுக்கெல்லாம் இது மாதிரி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க.
மூவாயிரம் வரவேற்கிறீங்க?
ஆ, வரவேற்கிறேன் சார்.
பட் இல்லாதவங்களுக்கு ப்ளஸ் அவ்வளோதான்.
இல்லை, ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன்ல போயிட்டு இருக்கு. இங்கிட்ட ஒரு பக்கம் மளிகை உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப இந்த கண்டிஷன்ல தேவைதானா?
தேவை கண்டிப்பாக தேவையில்லை தான். நம்மளோட கருத்து, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறோம். பட் ஜென்ரலாக அந்த ஒரு சபையில் இருந்து பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட டீட்டெயிலு எப்படின்னு தெரியல எனக்கு. நீங்கள் பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பரிசா ரேஷன் கடைகளுக்கு ரேஷன் ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் கொடுக்குறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இது வரைக்கும் கொடுத்துன்னு இருந்தாங்க, அதே இதை வந்து கண்டினியூ பண்ணி கொடுக்குறாங்கங்கிறப்ப எல்லா மக்களுக்கும் அந்த நேரம் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
அது ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது ஃப்ரீ பஸ் விட்டுக்கிற எல்லாமே நல்லா பண்ணுறாரு, நல்லா செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். மாதமாக ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கோம். அனைத்தும் ரொம்ப நல்லா பண்ணுறாரு, எங்களை பிடிச்சிருக்கு.
இப்போ எலெக்ஷன் எல்லாம் வர்றதுனால அவங்க கொடுக்குறாங்க, கொடுத்து தான் ஆகணும்.
ஆ
இல்லாட்டி அவர் வர்றதுக்கு முன்னாடி கஷ்டம் தானே.
இந்த மூவாயிரம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களா?
அது எப்படி போடுவோம்? நாங்கள் போட மாட்டோமே. மூவாயிரம் ரூபா மட்டும் தான் வாங்கிப்போம், ஓட்டெல்லாம் போட மாட்டோம்.
பொங்கலுக்காவது ஏதாவது செஞ்சாங்கன்னா தான் கொஞ்சம் மக்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த பொங்கலுக்கு நிறைய பேர் பணப்புழக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி எலெக்ஷன் வருது, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு அவங்க பண்ணுறாங்களா, முடிகிற அளவுக்கு பண்ணுறாங்க.
ஹாப்பி தான். அதாவது எங் நடுத்தர மக்களுக்கு யூஸ் ஆகும்.
நடுத்தர மக்கள் யூஸ் ஆகும் ஏற்கனவே மகளிருக்கு உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஒரு பக்கம் ஃப்ரீ பஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசோட கடன் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் கோடி போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
இந்த சமயத்துல இந்த மூவாயிரம் தேவை தானே?
தேவையான்னு கேட்டால் நமக்கு தேவைப்படுமான்னு தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஒர்க்கிங் பர்சன்ஸ். கஷ்டப்படுறவங்களுக்கு இது தேவைப்படும், மஸ்ட்.
நெக்ஸ்ட்
நல்ல விஷயம் தானே சார், வரவேற்குள்ளது தானே. இல்லாதவர்களுக்கு கொடுத்தானே ஆகணும், வேற என்ன வேணும்?
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ஃப்ரீ பஸ் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் கடன் வேற பத்து லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
கொடுக்கட்டுமே கொடுக்கட்டுமே. எவ்வளோ வேணா கொடுக்கட்டும் சார்.
எதிர்கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணுது.
சார் மக்களுக்காக செய்யட்டும் சார், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது.
வரவேற்கிறீங்க மூவாயிரம் ரூபாய்.
அதுக்கு சார் ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட அது நல்லது தானே சார்.
ஆனா தேர்தலை நோக்கி தான் இது கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார்.
இல்லாத கண்ணோட்டம் அவங்க கண்ணோட்டம் எப்படி வேணா இருக்கட்டும். மக்களுக்கு கிடைக்குதில்ல, கையில் காசு கிடைக்குதில்ல இன்றைக்கி, அதானே பார்ப்போம். அதுக்கு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இல்லாதவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது இருக்கப்பட்டவங்களுக்கு அது தேவையில்லை. இருக்கவங்க நாங்கள் எவ்வளோ வேணால் பேசிட்டு போவோம், அதில் என்ன
ஒரு பக்கம் விலைவாசி உய உயர்ந்திருக்கு, இதெல்லாம் கட்டுப்படுத்தலாமா சார்? எதுக்கு இலவசங்களை கொடுத்து?
சார்? எத்தனையோ பஸ்ஸு விட தானே சார். எந்த ஆட்சி வந்து எந்த பஸ்ஸு விட்டாங்க சொல்லுங்கள்? நீங்கள் குவாலிட்டியும் இருக்குது, குவான்டிட்டியும் இருக்குது. குவான்டிட்டி ஏற்றும் போது குவாலிட்டி ஏற்றி ஆகணும். குவாலிட்டி ஏற்றும் போது நீங்கள் இப்போ தங்கம் ஏறலையா? தங்கம் ஏற ஏற வாங்கவே இல்லையா மக்கள்? கல்யாணமே ஆகலையா? அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்தா இது ஒன்றுமே கிடையாது. இப்போ கூட ஏசி பஸ் விட்ருக்காரு, அதே சமயத்தில் இப்போ வால்வா கூட விட்றாரு. எல்லாம் நல்லது தானே, அதெல்லாம் என்ன இருக்குது?
இந்த அஞ்சாயிரம் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கஷ்டத்துக்கு.
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைலாம் வருதா?
இல்லை இல்லை, நாங்கள் வாங்கலை.
வாங்கல. இப்ப இது வந்து தேவைதானான்னு கேட்கிறேன்.
தேவைதான். ஏதோ கஷ்டத்துக்கு கொடுக்குறாங்க, ஏதோ நல்லது தான்.
பொங்கலுக்கு ஒரு நல்ல ஹாப்பியாக வாங்கிக்கலாம் பரிசு.
பரவாயில்ல சார். இது என்ன ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு மூவாயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறது அவங்களுக்கு இந்த விழா காலத்தில் கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லது தான் இது. பரவாயில்ல, ஏதோ இவ்வளோ கஷ்டத்துலேயும் இவ்வளோ ஃபைனான்சியல் ப்ராப்ளமும் கொடுக்கணுன்ற ஒரு மனசு வருது, கொடுக்குறாரு. நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
ரொம்ப நல்லது.
கடன் சுமை வேறு அதிகமாயிட்டு இருக்குல்ல.
வெரி குட் கவர்மெண்ட், அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. Is is doing well. நம்ம C M is doing very well.
தேர்தலை நோக்கி தான் அப்ப இந்த மூவாயிரங்க.
அப்படிலாம் இல்லை, எப்படியும் அவர் வந்துடுவார்.
சந்தோஷப்படலாம், இது சந்தோஷப்படலாம்.
சந்தோஷப்படுறீங்க,
ஏன்னா அவங்கவுங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் யாரும் பண்ணா தே புதுசாக இது எதுக்கு திருப்பி ஆட்சி தொடர்றதுக்காகவா? அதுதானே.
அதான் எனக்கு தெரியல, உங்களுடைய பார்வை தான்.
எங்களோட பார்வைக்கு எங்களுக்கு இது புதுசாக தெரியுது. கொடுத்தா நன்மை, யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்கல்ல. மக்கள் வந்து காசு கொடுத்தா இல்லாத மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க, இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கலல்ல. மகிழ்ச்சி இது.
போன வருஷம் தரல, முந்தின வருஷம் தரல.
அது ரெண்டு மாதம் சே ரெண்டு வருஷம் சேர்த்து மூணாவது வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
ஓ, அப்படி அப்படி நினச்சிக்கணும்.
அப்படிதான் நினச்சிக்கணும், வேற என்ன பண்ண முடியும்?
ஓ,
கரெக்டு தானே அவங்க பண்ணுறது.
ஆக்சுவலாக இப்போ இத்தனை வருஷம் வந்து வெறும் பொங்கல் சாமான் மட்டும் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஒரு ஸ்டைஃபன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம் த்ரீ தௌசண்ட் கொடுக்கறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இப்போ வர எலெக்ஷனுக்காக இது மக்களை திரட்டுறதுக்காக ஒரு வேலைன்னு நினைக்கிறேன்.
கவர்மெண்ட் வந்து ஏமாத்துற விதமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால கிட்ட நெருக்கி அதை கொடுக்கறதுனால மக்களுக்கு எந்த பயனும் இல்லை.
என்ன என்ன ஏமாத்துது?
இப்போ உங்கள் வீட்லேயும் அந்த மூவாயிரம் ரூபா கொடுத்ததா உங்கள் வீட்டில் அடுப்பு எரியும், எங்கள் வீட்டில் மூவாயிரம் ரூபா கொடுத்தா அடுப்பு எரியும்னு கட்டாயம் கிடையாது. எலெக்ஷனுக்காக இது கொடுக்கக்கூடிய ஒரு ஏமாற்று வேலை எனக்கு தெரிஞ்சது.
ரெண்டு
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, எல்லார் வீட்லயும் ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு இருக்காங்க.
எல்லார் வீட்லேயும் கொடுக்கலையே அவங்க, எல்லார் வீட்லேயும் கொடுக்கலையே.
ஆ, நீங்க வாங்குறீங்களா?
பென்ஷன் இல்லையே, நான் வாங்கலையே. நான் விதவை பென்ஷன் வாங்குறேன், எனக்கு கிடையாது. கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு கிடையாது. அப்புறம் எல்லா மகளிருக்கும் கொடுக்குறாங்கன்னு வந்து அது போது சொல்லக்கூடாது.
இல்ல, நீங்க ஏதோ ஒரு பென்ஷன் வாங்குறீங்க அரசால.
ஆமாம், அரசாங்கத்து காசு நான் வாங்குறேன்.
ஒரு பக்கம் ஃப்ரீ பஸ் எல்லாம் கிடைக்குது.
ஆமாம், என்ன யூஸ் ஃப்ரீ பஸ் கிடச்சி?
ஏற்கனவே கடை
யார் கேட்டா? யார் மதிக்கிற? ஃப்ரீ பஸ் கண்ட்ராக்டர் என்ன மாதிரி கேவலமாக பண்ணுறான்னு தெரியுமா? அது யாருக்காச்சுன்னா தெரியுமா? தெரியாது. கரெக்டான ஸ்டாப்பிங்கில் நிறுத்துறது கிடையாது. ஏறுனா டிக்கெட் கேட்கறதுக்கு மரியாதையாக வந்து கொடுக்கறது கிடையாது. ஒரு மாதிரி சீப்பாக பேசுகிறாங்க. அதெல்லாம் யார் மக்கள் வந்து கேட்டாங்களா எனக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுன்னு?
லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பியான ஃபீலிங்காக தான் இருக்கும். அது கவர்மெண்ட் மூலியமா கிடைக்கும் போது அவங்களுக்குன்னு ஏதோ ஏர்ன் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி தான் இந்த ஒரு மூவாயிரம் அப்படிங்கிறாங்களே, உண்மைதானே?
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே சார் இது. இதை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே, எல்லாருக்கும் தெரிஞ்ச மேட்ரு தான் அது.
மேபி எலெக்ஷன் வர்றதுங்கிறதுனால வந்து அவங்களோட அட்வான்டேஜுக்கு வேண்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எனிஹோ எப்படி இருந்தாலும் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லா கட்சிகளுமே செய்வாங்க.
மூவாயிரம் கொடுக்குறாருன்றது எலெக்ஷனுக்காக சொல்கிறாங்க. மக்களுக்கு போய் சேரணும் செய்யணுன்றதுக்காக அவர் கொடுக்குறாரு.
இப்போ ஏற்கனவே இலவசங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் ஆயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க, ஃப்ரீ பஸ் கொடுக்குறாங்க, கடன் சுமை ஒரு பக்கம் பத்து லட்சம் கோடி போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்த மூவாயிரம் தேவைதானா?
தேவைதான் சார். நம்ம அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களை வந்து சந்தோஷப்படுத்தும். ஒரு திருநாளில் தானே கொடுக்குறாங்க, தேவையில்லாமல் எதுவும் எங்கேயும் போடலையே. மற்றபடி திட்டத்துக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, அது அதனுடைய இது வர்றதுக்கு கொஞ்சம் நாள் கூட ஆகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடன் வாங்கியிருப்பாங்க, சும்மா வந்து யாரும் கடன் வாங்க மாட்டாங்க. அதனோட முதலீடு பண்ணதுக்கு அதோடைய அறுவடை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எடுப்பாங்க. இந்த கவர்மெண்ட் எடுப்பாங்களோ இல்லை அடுத்து வர கவர்மெண்ட் எடுப்பாங்களோ, ஏதோ ஒரு பல நல்லதாக இருந்தால் நல்லது. கடன் வாங்குறது தப்பு கிடையாது, நல்லதெல்லாம் முதலீடு பண்ணணும்.
வரவேற்கிறீங்க மூவாயிரம் ரூபாய்.
ஆமாம் சார்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயாயிரம் கொடுக்கனாரு, ஆனா ஒரு மூவாயிரம் தான் கொடுத்துருக்காரு.
ம் யாரும் சொல்கிறதே செய்யலையே.
அதுக்கு ஏதாவது விமர்சனம்
சொல்கிறது செஞ்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, சொல்லாமல் செஞ்சார்ல அது ஒரு பெரிய விஷயம் தானே. செய்யுங்கன்னு தானே சொல்கிறோம், மக்களுக்கு அள்ளி கொடுங்கன்னு தானே நம்ம சொல்கிறோம். அது செய்யலையே யாரும்.
இல்ல? இப்ப இது மாதிரி கொடுக்கறதுனால மக்கள் மேல சுமை வருவாதா எப்படி சார்? இப்ப இன்னைக்கு விலைவாசி பாருங்க, கேஸ் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
சார் உருவாகட்டுமா சார்? காலம் போகிற காலகட்டத்தில் எல்லாமே போதானே சார் போகுது. இருக்கிற வரைக்கும் வாழ போகிறோம், அவ்வளோதானே. வாழ்கிறது சில காலம் செய்யணும்னு தான் நம்ம வாழ்கிறோம் சார். நான் வந்து இந்த ஆட்சி வந்து என்ன சொல்லுவேன், நான் இதில் செய்யலை, இந்த ஆட்சி வந்து இப்போ இவரே இருந்தபோது என்ன சொல்லுவார், இப்போ நான் ஐயாயிரம் கொடுக்க, நீங்கள் என்ன ஐயாயிரம் கொடுக்க சொல்றீங்க, நான் மூவாயிரம் தான் கொடுப்பேன் அப்படின்னு. அவங்க உங்களோட விருப்பத்தில் ஏதோ ஒன்று செய்கிறாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ த்ரீ தௌசண்ட் கொடுக்குறாங்கன்றதுக்காக யாரும் வந்து ஓட்டு போட போகிறது கிடையாது. எல்லாருக்கும் நம்பிக்கை வந்தால் மட்டும் தான் நம்ம இனிஷியேட் பண்ணி ஓட்டு போட போகிறோம். மக்கள் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணி இனிஷியேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி பொங்கல்.
ஒரு இது ஒரு முட்டாளாக்குற மாதிரி தெரியுது. இது வந்து மக்களுக்கு எந்த ஒரு இலவசமும் தேவையில்லை.
ஆனா நீங்க இது இலவச தேவையில்லைங்கிற எதிர்கட்சி தலைவர் ஐயாயிரம் கொடுங்க அப்படிங்கிறாரு.
அவர் சொல்றாரு, அவரு ஆட்சிக்கு வரணும்னா எதாவது சொல்லணும்ல, அதனாலதான். இப்போ அவங்க இருக்கும்போது அவங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்களா? அவங்களும் கொடுக்கலையே. அவங்களும் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு வந்து கடனுக்கு மேல கடனா போயிட்டு இருக்கு. இன்னும் மேற் மேற்கொண்டு கடனை வாங்கி கொடுக்கறதுனால எந்த யூஸுமே இல்லை.
ஆனா மக்கள் வரவேற்கிறாங்களே.
மக்கள் வரவேற்பாங்கண்ணே, கீழே அடித்தட்டு மக்கள் வந்து இதை வரவேற்பாங்க. இதனால மக்களுக்கு தான் இது வந்து பயன் இல்லை. இதனால பின்விளைவுகள் நிறைய இருக்கு. அது மக்கள் வந்து சில மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, சிலவங்க சரி கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி வேற வழியில வாங்கி தான் ஆகணும். ஆனா இதுல வந்து நன்மைகள் நமக்கு சொல்ல முடியாது, தீமைகள் தான் இருக்குது.
அப்ப இந்த மூவாயிரம் வேண்டாங்கிறீங்களா? அப்படி
கொடுத்தா கண்டிப்பாக நான் வேணாம், நான் இருக்கிற நிலைமைக்கு வேணான்லாம் சொல்ல மாட்டேன் சார். ஏன்னா நான் உட்காந்து பூ கட்டினதான் எனக்கு வருமானம். அந்த மூணாயிரம் யார் வீட்டு காசு? எங்கள் வீட்டு காசு தான். எவ்வளோ வரி பணம் எடுக்கிறாங்க, எவ்வளோ இது பண்ணுறாங்க, தோட்டத்துக்கெல்லாம் காசு போகுது. யாரோட வீட்டு காசும் கொடுக்கலல்ல, கவர்மெண்ட் அரசாங்கம் காசு தானே. கொடுத்தா சந்தோஷம் வாங்கிக்குவோம்.
எதிர்கட்சி தலைவர் ஐயாயிரம் கொடுக்கணாரு, இன்னைக்கு ஆளுங்கட்சி வந்து மூவாயிரம் கொடுத்துருக்கு.
ம் நான் கட்சி பற்றிலாம் பேச வரலப்பா. எந்த கட்சி கொடுத்தாலும் மக்கள் வாங்க ரெடியாக இருப்பாங்க. தேர்ந்தெடுக்கிறது அவங்கவுங்க கையில்.
இப்ப தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு நினைப்பா? இப்படி
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல. கொடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்குது, வாங்கணும்னு மக்களுக்கு தோணி இருக்குது, அவ்வளோதான்.
வரவேற்கிறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நான்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்போ த்ரீ தௌசண்ட் வருதுன்னும் போது அது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் தானே. பொங்கல் பரிசாக பார்க்கும்போது கவர்மெண்ட் இது மாதிரி கொடுக்கறது லேடிஸ்க்கு வந்து பர்சனலாக ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருக்குது. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் தான்.
ஆனா போன வருஷம் இல்ல, இந்த வருஷம் தர்றாங்க, கேட்டா தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறாங்கல்ல.
அதுதான் நான் சொல்ல வரேன். அது வந்துட்டு எ- எதையோ ஒன்று பண்ணி கவர்மெண்ட் இது பண்ணால் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அது பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்கன்றது தான் பண்ணுறாங்க அவங்க. இதில் என்ன விஷயம்னா, நம்ம இது மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா மக்கள் ஏமாந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறாங்க. கொடுக்கும் போது நாங்கள் யூஸ் பண்ணிப்போம், மற்றபடி யோசிச்சு தான் போடுவோம் யாருக்கு போடணும்னு சொல்லிட்டு. ஒரு பா குடும்பத்துக்கு தான் வருது.
இல்ல இந்த மூவாயிரம் குடும்பம் தானே வருது.
இப்போ நான் என்ன சொல்றேன், அதை தான் ரெண்டு பேர், இப்போ ஒரு ஃபேமிலினா ரெண்டு பேர். நான் இப்போ பர்சனலாக ஒரு ஒரு லேடிஸ் கிடைக்கிற காசு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபேமிலிக்குன்னு எடுக்க மாட்டோம், அது எனக்கு பர்சனல் அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் ஜென்ஸ் கிடைக்கிற காசு அப்படி கிடையாது, அது மொத்த ஃபேமிலிக்கு. அவர் அதுலேருந்து ஒரு எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் கொடுத்தாலும் நாங்கள் என்னதான் போட்டாலும் ஆ எனக்கு கொடுத்த காசு நான் கொடுத்துட்டேன், எனக்கு வேணும்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி சும்மா ஒரு ஃபன்காக சொல்கிறேன். மற்றபடி நாலேஜ் பிரகாரம் நான் யோசிக்கிறேன்னா, நமக்கு நான் லேடிஸ் போட்டு கொடுத்துட்டாங்க அதனால எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்றது கிடையாது.
இந்த மூவாயிரம் கொடுத்து வேஸ்ட் தாங்கிறீங்களா? அப்படி ஓட்டா மாறாதுங்கிறீங்க.
வேஸ்ட்டு மாற வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்றேன்.
அப்ப இதை ஒரு பக்கம் வரவேற்கிறீங்க, ஒரு பக்கம் எதிர்க்கிறீங்க.
ஒரு பக்கம் வர வைக்கிறேன், இன்னொரு பக்கம் வந்து எதிர்க்கிறேன். எதிர்க்கிறேங்கிறது ஃப்ரீ பீஸ் எல்லாமே டோட்டலாக நின்னா நல்லது.